இந்த கூட்டத்துடைய தலைமை பொறுப்பேற்ற திவ்யநாதன் அவர்கள் நகர தலைவர், பெரம்பலூர் நகர தலைவர் அக்ரி ஆறுமுகம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துவார். ஆசிய ஜோதி ஆரோக்கியமரி.
ஐயா விடுங்க, சீக்கிரம் விடுங்க.
அடுத்ததாக உரையாற்றிய அன்பு சகோதரி மாண்புமிகு ஆசிரியர் செல்வி அவர்களுக்கு ஆசிரியர் ஜோதி அவர்கள் சிறப்பு செய்வார். அடுத்ததாக ஆரோக்கியமேரி அவர்கள் அம்மா தெரசா அவர்களுக்கு சிறப்பு செய்வார். எங்கள் நிகழ்ச்சி எல்லா நிகழ்ச்சியிலும் எங்களை சிறப்பு செய்வதற்கு சென்னையிலிருந்து வந்திருக்கக்கூடிய அருமை தோழர், கழகத்தினுடைய போர்வாள் அன்பு தோழர் மாண்புமிகு தாமோதரன் அவர்களுக்கு மாமா நடராஜன் அவர்கள் சிறப்பு செய்வார். அடுத்ததாக எங்கள் ஒன்றிய கழகத்துடைய தலைவர் ஐயா திருநாவுக்கரசு அவர்களுக்கு, அடுத்ததாக மனத்திரை கழகத்தினுடைய நகர தலைவர் பாலச்சந்திரன் அவர்கள். தம்பி வாங்க. அடுத்ததாக மாணவ நடராஜன் அவர்களுக்கு. மரியாதைக்கும் மதிப்பிற்குரிய
இப்பொழுது லால்குடி கழக மாவட்டத்தினுடைய தொழிற்செயலாளர் ஐயா சித்தார்த்தன் அவர்கள் உரையாற்றுவார்.
மரியாதைக்கும் மதிப்பிற்கும் உரிய இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற அருமை பெருவளப்பூர் வாழ் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். மேடையிலே அமர்ந்து உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற அனைத்து எங்களுடைய திராவிட குடும்பத்தினுடைய உறவுகள் சகோதரி அம்மா அவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் மாவட்ட கழக பொறுப்பாளர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். தந்தை பெரியார் அவர்களுடைய பிறந்த நாளும் அறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாளும் ஏன் ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாட வேண்டும்? யாரால் நாம் உயர்ந்தோம், யாரால் நாம் விழித்தோம், யாரால் நாம் உயர்ந்தோம் என்பதை உணர வேண்டும். இன்றைக்கு இந்த மேடையின் வாயிலாக ஒரு அன்பளிப்பை நான் என்னுடைய சார்பாக அறிவிக்கிறேன். யாராவது ஒருவர் மாரடைப்பு வந்து மருத்துவமனைக்கு செல்லாமல் சமயபுரம் மாரியம்மன் கோயிலிலே போய் படுத்துவிட்டு என்னுடைய மாரடைப்பு சமயபுரம் மாரியம்மன் அம்மனால் படிக்கப்பட்டது என்று சொன்னால் எனது சார்பாக 50,000 ரூபாய் தர தயாராக இருக்கின்றேன். எந்த தெய்வத்தால் எந்த நோயை கட்டுப்படுத்த முடியும்? சிந்தித்து பாருங்கள். அம்பேத்கர் அவர்களுடைய பெயரையும் பெரியார் அவர்களுடைய பெயரையும் உச்சரித்தாலே எல்லோரும் வெறுக்கிறார்கள். இதை சொல்ல வேண்டுமானால் காமராஜருடைய பெயரையும் கொஞ்ச காலம் வெறுத்தார்கள். ஏன்? தந்தை பெரியார் அவர்களோடு இணைந்து செயல்பட்ட காரணத்தினால். அறிவாளிகளை கண்டால் இந்த நாட்டிலே முட்டாள்களுக்கு கோபம் வருகிறது. அதைதான் நீ படிக்கக்கூடாது என்று சொன்னது பிற்படுத்தப்பட்டவர்களை, உனக்கு படிப்பு வராது என்று சொன்னது தாழ்த்தப்பட்டவர்களை, அதை எனக்கு படிப்பு வரும் என்று நிரூபித்து காட்டியவர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள். நான் என் மக்களை படிக்க வைப்பேன் என்ற உறுதியோடு 25 ஏக்கர் நிலத்தையும் 5 லட்சம் ரூபாய் பணத்தையும் கொடுத்து நேற்று சுந்தரவடிவேல் அவர்கள் கல்லூரியாக இருந்தபோது திருச்சியிலே இஸ்லாமியர்களுக்கு கல்லூரி உண்டு, மிகவும் ஜமால் முகமது கல்லூரி, கிறிஸ்தவர்களுக்கு கல்லூரி உண்டு, சென்ட் ஜோசப் காலேஜ், பார்ப்பனர்களுக்கு கல்லூரி உண்டு. ஆனால் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த மற்ற இனத்தாருக்கு கல்லூரி இல்லை. என்னுடைய பிற்படுத்தப்பட்ட சமுதாயமும் தாழ்த்தப்பட்ட சமுதாயமும் எங்கே சென்று கல்வி கேட்கும்? கிறிஸ்தவ கல்லூரிக்கு சென்றால் அவனுடைய கோட்டா முடிந்து அவர் பிள்ளைகளுக்கு கொடுத்த பிறகு மிச்சம் இருந்தால்தான் இலக்கு பிள்ளைகளுக்கு கொடுப்பார்கள். பார்ப்பனர்கள் கல்லூரிக்கு சென்றால் அதே நிலை, இஸ்லாமிய கல்லூரிக்கு சென்றால் அதே நிலை. ஆனால் என்னுடைய பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்று தந்தை பெரியார் அவர்கள் 25 ஏக்கர் நிலத்தையும் 5 லட்சம் ரூபாய் பணத்தையும் கொடுத்து திறந்து வைத்ததுதான் பெரியார் கல்லூரி திருச்சியிலே ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த பெரியார் கல்லூரியிலே படித்தவர் தான் இந்த மேடையிலே உரையாற்றினாரோ ஐயா ஆறுமுகம் அவர்கள். முதல் மாணவனாக அந்த கல்லூரியிலே பணியாற்றினார். நான் இன்றைக்கு பாரத ஸ்டேட் வங்கியினுடைய மேலாளராக இருந்து ஓய்வு பெற்று சுகமாக வாழ்க்கையிலே ஒரு பெரிய இடத்திலே இருக்கிறார். சொல்ல முடியுமா? அருமை தோழர்களே, உங்களை நாங்கள் குறை சொல்லவில்லை. தந்தை பெரியார் அவர்களை ஒரு சிறிய வட்டத்துக்குள் சுருக்கிவிட்டார்கள். பெரியார் என்றாலே கடவுள் இல்லை என்று சொல்கிறார் என்று. ஏன் கடவுள் இல்லை என்று சொன்னார் அவர்? ஒரு மனிதனை கட்டுப்படுத்துவது எது? மனிதனை மனிதன் பிரிப்பது எது என்றால் அது சாதி. அந்த சாதியை ஒழிக்க வேண்டும் என்றார். அந்த சாதி வேறுபாட்டுக்கு பாதுகாப்பாக இருப்பது எது என்றால் மதம். அந்த மதத்தை ஒழிக்க வேண்டும் என்றார். அடுத்ததாக இதற்கெல்லாம் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய, பாதுகாவலனாக இருக்கக்கூடியது எது என்றால் கடவுள் என்றால். ஏனென்றால் ஆட்சி நாம் கடவுளை கோயிலை கட்டுகின்றோம், கல் சுமக்கின்றோம், மண் சுமக்கின்றோம், எல்லாம் செய்து சிலையை வைக்கின்றோம். ஆனால் பிரதிஷ்டை செய்த பிறகு கருவறையிலே நமக்கு அனுமதி இல்லை. அப்படி மனிதனை மனிதை பாதுகாப்பாக பார்க்கக்கூடிய ஒரு கடவுள் இருக்கும் என்றால் பெரியவன் சின்னவன் தாழ்த்தப்பட்டவர்கள் நடக்கக்கூடாது, படிக்கக்கூடாது என்ற அதையும் ஒழித்தோம் என்று சொன்னார். அதற்காக தான் கடவுள் இல்லை என்று சொன்னார். பெரியார் குடும்பம் பெரிய குடும்பம், அவருடைய வரலாறு பெரிய கோடீஸ்வரர்.
அவர் வீட்டிலே 3 கால பூஜை நடந்து கொண்டிருந்தது. படித்து பாருங்கள் வரலாற்றை. அந்த பெரியார் அவர்களின் மகனிலே பிறந்திருக்காவிட்டால் உங்கள் வீட்டு பிள்ளைகளும் நமது வீட்டு பிள்ளைகளும் பள்ளிகளுக்கு சென்றிருக்குமா? 10வது படிச்சோன்னா பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிக்கலாம். 11வது படிச்சோன்னா பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்க்கலாம். 12வது படிச்சோன்னா பையனுக்கு பொண்ணு பார்க்கலாம். ஆனால் படிக்க வேண்டும். அடுப்பு பெண்களுக்கு படிப்பதற்கு கேட்டது ஆரிய பார்ப்பனியம். அந்த அடுப்பதும் பெண்களையும் அதிகாரிகளை ஆக்கியது எது என்றால் திராவிடம், திராவிட இயக்கம். அதற்கு தலைமைச்சவர் தந்தை பெரியார் அவர்கள். சிந்தித்து பாருங்கள் தோழர்கள், இன்றைக்கு நமது ஊரிலே கல்வியிலே எவ்வளவு மேலே இருந்திருக்கிறோம், ஆனால் வெட்கமாக இருக்கிறது. படிக்கின்றான், பொறியாளராக ஆக்கின்றான், உயர் பதவிக்கு செல்கின்றான். முட்டாள்கள் இங்கு வந்து கையிலே ஏதோ எடுத்துக்கொண்டு குத்தாட்டம் போட்டுக் கொண்டிருக்கான். அவன் படிச்ச படிப்புக்கு என்னையா? இது திருவிழா இருந்தா படிச்சவன் யோசிக்கணும். நம்ம இத்தனை ஆண்டு காலம் படிச்சோம், ஒரு பெரியாளராக ஆனோம், ஒரு பெரியார் உரிய பதவிக்கு போனோம். காரணம் யார்? உனக்கு வழிகாட்டி யார்? ராஜாஜி அவர்கள் மூடிய கல்விச்சாலைகளை எல்லாம் திறந்தார் தர்ம வீரர் காமராஜர் அவர்கள். கல்விக்கு அடித்தளமிட்டவர் காமராஜர். யார் வீட்டிலேயாவது காமராஜர் படம் இருக்கிறதா? காங்கிரஸ்காரர்கள் வீட்டை தவிர, பெரியார் தொண்டனுடைய வீட்டை தவிர யாராவது காமராஜர் படம் யார் வீட்டிலாவது இருக்கிறதா? சிந்தித்து பாருங்கள். நம்முடைய கல்விக்கு அடித்தளமிட்டது யார்? காமராஜர் இல்லை என்றார் ராஜாஜி அனைத்து பள்ளிகளையும் மூடிவிட்டார். காமராஜர் அவர்கள் எல்லோரும் படிக்க வேண்டும், எல்லோருக்கும் படிக்க வேண்டும் என்று தெருவிலே சென்று கொண்டிருந்த ஒரு மையம் என்றவனை கேட்டு ஏன் பள்ளிக்கூடம் செல்லவில்லை என்று கேட்டார். சாப்பாட்டுக்கு வழி இல்லை, படிக்க வசதி இல்லை, நான் தட்டி கொடுத்து மதிய உணவை கொடுத்தார். அதற்கெல்லாம் அவருக்கு உறுதுணையார் என்று செயல்பட்டவர் தந்தை பெரியார் என்பதை மறந்து விடாதீர்கள். அதற்கு பிறகு வந்த அறிஞர் அண்ணா அவர்கள், கலைஞர் அவர்கள் இன்றைக்கு ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். உயர் கல்வியில் நமது மாநிலம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது சிந்தித்து பாருங்கள். இந்தியாவிலேயே வடக்கிலிருந்து வரக்கூடிய அதிகாரிகள், IAS IPS அதிகாரிகள் எவனாக இருந்தாலும் அவர்கள் பார்ப்பனனாக தான் இருப்பான். நீங்கள் வேண்டுமானால் லிஸ்ட் எடுத்து பாருங்க. பாண்டேவா இருப்பான், சுக்லாவா இருப்பான், ஜாவா இருப்பான். ஆனா நம்ம ஊரில் இருந்து போற IAS அதிகாரிகள் ஒவ்வொரு இனத்தைச் சேர்ந்த உயர்ந்து பிற்படுத்தப்பட்டவன் தாழ்த்தப்பட்ட அதிகாரிகளாக வருவான் என்றால் அதற்கு அடித்தளமிட்டது காமராஜர், உறுதுணையாக இருந்தது பெரியார், அதை தொடர்ந்து செய்தது கலைஞர், அண்ணா, திராவிட ஆட்சி. யாராவது சொல்ல முடியுமா? இதற்கு அண்ணா அவர்கள் தொடங்கி அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா, இன்றைக்கு ஸ்டாலின், இந்த திராவிட ஆட்சிகள் இல்லை என்றால் எங்கே சென்றிருக்கும்? இன்றைக்கு ஒரு முட்டாள் பீகாரில் இருந்து வந்திருக்கிறார், சொல்லுகின்றான் தமிழகத்திலே இருக்கிற கல்வி மோசமான கல்வி என்று ஒரு ஆளுநர் பதவியிலே காப்பி அடித்து IPS R N Ravi சொல்லுகின்றான். நமக்கெல்லாம் சூடு சொரணை வரவில்லை, எதிர்த்து கேட்க மானம் இல்லை.
அருமை தோழர்களே, நான் நேரத்தை எடுக்க விரும்பவில்லை. தந்தை பெரியார் சொன்னது என்னவென்றால், நீங்கள் சொல்வதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டாம், சிந்தியுங்கள். நீங்கள் மிருகம் அல்ல. மிருகத்திற்கு தெரியாது எங்கே நரகம் இருக்க வேண்டும், எங்கே சிறுநீர் கழிக்க வேண்டும் என்று. இந்த ஊர் இருந்த நிலைமை என்ன? இன்னைக்கு எத்தனை கல்வியாளர்களை, பட்டதாரிகளை உருவாக்கி இருக்கிறோம். காரணம் என்ன? நாம் வாழ்க்கையில மறக்கக்கூடாது என்கிறார்கள் அண்ணன் தர்மவீரர் காமராஜர் அவர்களை, தந்தை பெரியார் அவர்களை மறக்கக்கூடாது, அறிஞர் அண்ணா அவர்களை மறக்கக்கூடாது. ஒரு நிமிடம் வீட்டுக்கு சென்று சிந்தித்து பாருங்கள், நாம் நம்முடைய மூதாதையர்கள் எப்படி இருந்தார்கள்? நன்றி மறந்து விட்டார்கள். வேதனையாக இருக்கிறது. வடக்கே சென்று பாருங்கள், ஒவ்வொருவருடைய வீட்டில் அம்பேத்கருடைய புகழ் படம் பிரகாசிக்கிறது. உங்க தெற்கில எவன் வீட்டிலாவது காமராஜர் படத்தை வைத்து வழிபோல் பார்க்க அறையிலே பெரியார் படத்தை வைக்க வேண்டும், அண்ணா படத்தை வைக்க வேண்டும். அவன் காமராஜர் படத்தையும் அண்ணா படத்தையும் பெரியார் படத்தையும் வைத்தான் வீட்டிலே என்பதை இந்த நேரத்தில் யாரும் தவறாக எண்ணிக்கொள்ளக்கூடாது. நீங்கள் என்றைக்காவது பார்த்திருக்கிறீர்களா கடவுள்களை? நான் இப்ப சொல்ற 50,000 ரூபாய் தரையா, நான் எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்தது, என் நோய் டாக்டருக்கு போகவே தீர்ந்துருச்சு, சமயபுரம் மாரியம்மன் கோயில் போய் படுத்துக்கிட்டேன், நைட்டு ஹார்ட் அட்டாக் வந்தது, காலையில ஒரு நாளைக்கு தீர்ந்து சொன்னா நாளை காலையில சைக்கிள் போய் 9,000 ரூபாய் தர ரெடியா இருக்கு. சொல்ல முடியுமா? காசை அந்த பெரியாரை என்ன சொன்னார்? உன்னுடைய பிள்ளைகளுக்கு கல்விக்கு செலவழி, உன்னுடைய உடலுக்கு செலவழி, சாப்பிட நிம்மதியா ஒன்றுமில்லாமல் காசை கொண்டு கையாக்குகிறாரே. அதனால் பலவே பலனடைகின்ற சமுதாயம் எந்த சமுதாயம் என்றால், உன்னை படிக்கக்கூடாது என்று சொன்ன பார்ப்பனியம், உயர் பதவிக்கு வரக்கூடாது என்று சொன்ன பார்ப்பனியம். மரமேறுகின்ற காமராஜருக்கு என்ன தெரியும் என்று கேட்டவர் யார்? பார்ப்பனியம். சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? காசை விரைவாக்கின்றோம். உங்களுக்கு ஒரே ஒரு உதாரணம், ஒரு குங்குமத்தினுடைய கதை என்ன யாருக்காவது தெரியுமா? நெற்றியில குங்குமம் வைக்கிற என்ன அது? எங்கள் திராவிடர் கழக தோழர்கள் ஆர்வத்தோடு பேசுவோம். சிவனுடைய மனைவி கங்காதேவி நெற்றி தலையிலே இருக்கிறார். அவருக்கு ரொம்ப எத்தனை ஆட்கள் இருக்கிறது, அவருக்கு மென்சஸ் ஆகி போயிடுச்சு, மந்த்லி வந்துருச்சு. அந்த ரத்தம் தான் குங்குமமாக இன்றைக்கு அக்னி சின்னமாக பெண்களுடைய நெற்றியிலே இருக்கிறது. பொய் என்றால் நீங்கள் அந்த கதையை எடுத்து படித்து பாருங்கள், சிந்திக்க வேண்டாம். அந்த பெரியார் அவர்கள் சேலத்தில் ஒரு விநாயகர் சிலையை வாங்கி உடைத்ததற்கு ஓஹோ என்று கத்தினார்கள். ஆனால் இன்றைக்கு நிலைமை என்ன? லட்சக்கணக்கான விநாயகர் சிலையை 15,000 20,000 போட்டு வாங்குறான். 3 நாளைக்கு வழிபடுறான், அவனே கொண்டு உடச்சு போட்டு வர்றான். இதுதான் கடவுள் பக்தியா? 15,000 கொடுத்து வாங்கி குத்தாடம் போட்டு 3 நாள் கொண்டாடிட்டு 4வது நாளை வச்சுக்க முடியுமா கொண்டு வந்து போடிய அவனுடைய வரலாறு தெரியுமா? விநாயகர் சதுர்த்தி, விநாயகர் விழா என்று ஆரம்பிக்கப்பட்டது.
மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. ஏன் அந்த விநாயகர் ஆரம்பிக்கப்பட்டது? எலியினால், வீட்டில் இருக்கக்கூடிய எலியினால் பிளாக் என்ற நோய் வந்தது. பிரிட்டிஷ்காரன் அந்த நோயை ஒழிப்பதற்கு எலிகளை கொல்ல வேண்டும் என்று உத்தரவு போட்டான். அந்த நேரத்திலே சித்தபவன் பார்க்கல் பாலகங்கா திலகர் என்ன பண்ணார்? RSS காரன், அந்த எலி வந்து எங்களது விநாயகருடைய வாகனம், அதை கொல்லக்கூடாது என்று அன்றைக்கு விநாயகர் வைத்து வழிபட ஆரம்பித்தான் மராட்டிய மாநிலத்திலே. இன்றைக்கு பரவி எங்கே வருகிறது? பக்தியாக வந்து பெரியாரவர்கள் சொந்த காசை போட்டு வாங்கி சேலத்துல உடைச்சதுக்கு நாடே ஆகா ஓகோன்னு கத்தலாம். முட்டாள்களே, சிந்தித்து பாருங்கள். லட்சக்கணக்கான விநாயகர்களை கொண்டு போய் குப்பையிலே போடுகிறீர்களே, காலையிலே அந்த விநாயகர்கள் தலை கைகால் பீஸ் பீஸாக வருகிறீர்களே, வெட்கப்பட வேண்டாமோ? ஆனால் ஏதோ உங்கள் பக்தியை கொச்சப்படுத்துகிறீர்கள் என்று நினைக்காதீர்கள். வழிபடுங்கள். கோயில் கட்டி கோயிலிலே கும்பிடுங்கள், அதை பாராட்டுகின்றோம். ஆனால் பைசா உறவுகள் எவனோ ஒரு வடநாட்டுக்காரன் ஆரம்பித்த அந்த விழாவை நாம் கொண்டாடுகின்றோம் விரயமாக்கிறதே. அன்றைக்கு பார்க்கிறேன், சாராயத்தை குடித்து விட்டு குத்தாட்டம் போடுகிறார்கள் இளைஞரை, வேதனையாக இருக்கிறது. இதற்காக தான் சுதந்திரம் பெற்றோம். இதற்காகவா கர்மவீரர் காமராஜர்கள் கல்வியை தந்தார், தந்தை பெரியார் அவர்கள் கைத்தறிவை தந்தார். இன்றைக்கு திருப்பதியில சொல்லுகின்றான், மாட்டுக் கொழுப்பு சேர்க்கப்படுகிறது லட்டு என்ற எல்லா முட்டாள்களாம். மாட்டு மூத்திரத்தை வீக்க குடிக்கிறார், மாட்டு மூத்திரத்தை குடிக்கிறார், மாட்டு சாணியை எடுத்து பிள்ளையார் வச்சு அருகம்புல் பண்ற. மாட்டு கொழுப்பு உடம்புக்கு நல்லது. இது என்ன பாப்பா இது? இது கேவலம் மாட்டு கொழுப்பு. சந்திரபாபு சொல்றாரு, மாட்டுக் கொழுப்பு சேர்க்கப்படுகிறது. எவன் ஒருவன் ஆங்கில மருந்து உண்டு உண்கிறானோ அத்தனை பேரும் மாமிசம் உண்பவன் தான். இது எந்த சந்தேகம் இல்லை. உங்களுக்கு தெரியுமா, நான் பணியாற்றி கொண்டு வந்த கம்பெனிக்கு பக்கத்துல ரத்த ஒரு மருத்துவ கம்பெனி இருந்தது. மாட்டினுடைய ஈரல் எடுத்துச் செல்லப்படும். ஒரு நாள் நான் கேட்டேன், இது எல்லா பாலும் கேட்டேன், மாட்டினுடைய ஈரல் எதுக்குன்னு கேட்டேன். பிபி நோய்க்கு அந்த அந்த ஈரலை எடுத்துட்டு போய் பவுடர் பண்ணி கேப்சூல் அரைக்கிறான். அப்பதான் உணர்ந்தேன், எவன் ஒருவன் டாக்டர் போய் ஆங்கில மருந்து வாங்குறானோ அதை மாட்டுக்கறி திங்கிறான், மாட்டுக்கறி இல்லை மாட்டுக்கறி பன்னிக்கறி எல்லாத்தையும் திங்கிறான். இல்லைன்னு சொல்ல முடியுமா? நான் சொல்ல மருத்துவ ஆய்வு, மருத்துவத்தை கேளுங்க. என்னை பொறுத்தவரை இந்த மேடையின் வாயிலாக தெரிவித்துக் கொள்வது, கொஞ்சமாவது பகுத்தறிவை பயன்படுத்துங்கள். பக்தி இருக்க வேண்டும், அதற்காக புத்தியை இழக்கக்கூடாது. அதற்காக தான் 97 வயது வரை தன்னுடைய மூத்திர சட்டியை தூக்கிக் கொண்டு தெரு தெருவாக வீதி வீதியாக சுதாரியுங்கள் என்று கடைசி காலம் வரை தன்னை வருத்திக் கொண்டு செயல்பட்டார். எனவே இனிமேலாவது தோழர்களே, ஒன்றை மட்டும் சொல்கிறேன், பெரியார் உங்களுக்கு பிடிக்கிற காமராஜர் படத்தையாவது உங்கள் வீட்டிலே வையுங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு கல்விக்கண் திறந்தவர் காமராஜர். அந்த கல்விக்கண் திறப்பது உரிமையாக இருந்தவர் தந்தை பெரியார். நீங்கள் வணங்குகிற மாரியம்மனோ செல்லியம்மனோ எல்லா கருமாரியும் ஒண்ணுமே செய்யாது. உங்க காசை வாங்கிக்கிறதுக்கு பாப்பான் போடுற ஒரு தேசம்.
சிந்திச்சு பாருங்க. ஒரு பிள்ளைய கல்யாணம், இப்ப தோழர் சொன்னார், பிள்ளைய கல்யாணம் பண்றோம், நமக்கு அந்த பாட்டானுக்கு என்ன சம்பந்தம்? நீ பெத்த வளர்த்து ஆளாக்குற பாட்டான் போய் குடி கேட்கிற. ஒரு ஜோசியக்காரன் எதுக்கு போற? என் பிள்ளைய நான் கல்யாணம் பண்ண எவன்டா பார்த்தான்? ஒரு தாவர வாக்குல ஒரு இளவு இல்லை. அருமையா செல்வாக்கு என் பிள்ளைங்க இறந்துகிட்டு இருக்க, இன்னும் ஒரு நாள் இருக்கிறது, கடவுள் இல்லைன்னு சொல்றாங்க. தைரியமா இருக்கு, எந்த நோய் இல்லாமல் இருக்க. எவன் அண்மை தோழர்கள் தோழர்கள் சொன்னார்கள், திராவிட கழகத்துக்காரன் இதுவரையில் எந்த சாமி சிலையை திருடுவது உண்டா? திராவிட கழகத்துக்காரன் எந்த பண மோசடியில் ஈடுபட்டது உண்டா? திராவிட கழகத்து கருப்பு சட்டைக்காரன் எந்த பலாத்கார கேஸில் கைதானது உண்டா? எவன் கடவுளை கும்பிடுகிறானோ அவன் தான் அயோக்கியத்தனம் பண்ணுகிறான். ஏனென்றால் பார்த்தானின் கடவுள்கள் அத்தனையும் சாது கடவுள்கள், அமைதியான கடவுள்கள். பெருமாள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற கடவுள் கையிலே அருவாள், சூலாயுதம், ரவுடிகள் கையிலே இருக்கக்கூடிய அத்தனை ஆயுதங்களும் நம்ம கடவுள் கையில இருக்கு. இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஆகவே உங்கள் மனதை புண்படுத்துவதற்காக அல்ல, கடவுளை வணங்குங்கள். உங்களுடைய நம்பிக்கையை நாங்கள் குறுக்கிடவில்லை. ஆனால் புத்தியை இழந்து விடாதீர்கள். வருங்கால சமுதாயத்தை உருவாக்குங்கள், அவர்கள் செயல்பட விடுங்கள். சிறு பிள்ளைகளை கையை பிடித்துக் கொண்டு கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் என்னத்தை கொண்டு அறிவை வளருங்கள் என்று கூறி என்னுடைய அருமை மகன் மாணவிகள் நர்மதா அவர்கள் உரையாற்ற வைக்கிறார். ஒரு 50,000 ரூபாய் அறிவிப்பது உறுதி. எல்லாரும் மீது சொல்றேன், எவனாவது எனக்கு மாரடைப்பு வந்துவிட்டது, நேரடியாக நான் வேலை பிடிச்சு மாரியம்மன் கோயில போய் சமூக மாரியம்மன் கோயில படுத்துருங்க, ரங்கநாதர் சீரகத்துல படுத்துருங்க, என் மாரடைப்பு சரியாகி கொண்டிருக்கின்றால் அடுத்த நாளே 50,000 ரூபாய் தயாரா இருக்கேன், வாங்க பார்ப்போம். காலம் விஞ்ஞானம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது. நான் இன்னும் அந்த குப்பையிலே கிடக்கிறவங்க விழித்தெழுங்கள் தோழர்களை, விழித்தெழுங்கள். உங்கள் சமுதாயத்திற்கு முன்னால் என்ன கோலத்தில் இருந்த பெண்கள் அடிப்படையிலே கிடந்தார்கள். அதிகாரிகளிடம் மாவட்ட ஆட்சியராக, காவல்துறை அதிகாரியாக, ஒரு பொறியாளராக இந்த பிள்ளைகளை பார்த்து நாம் சந்தோஷப்படுகின்றன. அந்த நிலைக்கு கொண்டு வந்தது. கடைசியாக சொல்கிறேன், காமராஜர் அவர்களும் பெரியார் அவர்களும் அண்ணா அவர்களும் எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் கலைஞர் அவர்கள் தான் என்பதை நினைவில் கொண்டு அவர்களை கூட்டுங்கள். தேவையில்லாம காசை கொண்டு குப்பையில போறாங்க. ஒரு 15,000 ரூபாய் போட்டு கொண்டு குப்பையில போட்டாயா, காலையில வெக்கமா இருக்கு, கேவலமான ஒரு நாள். எனவே தோழர்களே, பகுத்தறிவை பயன்படுத்துங்கள். நமக்கு நாம் மிருகம் அல்ல, ஆடு மாடுகள் அல்ல, மனிதர்கள். ஒரு துணி கடையில போய் துணி எடுத்தா 4 தடவை சேலையை தட்டி தட்டி பார்க்கணும். எவனாவது அந்த வார்த்தையை ஜோசியம் சொல்லிட்டு அவன் சொல்றதா பிள்ளை அது எப்படிதான் மேலே இழக்கிறார்கள் தோழர்களே. நீங்கள் நான் சொல்வதையெல்லாம் சிந்தித்து பாருங்கள். வீட்டிலே சென்று சிந்திப்பார்கள். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், 50,000 ரூபாய் தர ரெடியா இருக்கிறேன்.
மாரடைப்பு எனக்கு மாரியம்மனாலும் செல்லியம்மனாலும் இல்லை விநாயகராலும் முருகனாலும் சரியாயிட்டுன்னு சொல்லி போன்ல படிச்சுக்கிட்டு என்கிட்ட போன் பண்ணுங்க. என்னுடைய தொலைபேசி எண் 63 29 74 27 40 குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இதோ இந்த கணவனுடைய நோய் தீர்ந்தது என்று யாராவது எந்த தோழனாவது எந்த தோழியாவது சொன்னால் 50,000 ரூபாய் தர தயாராக இருக்கிறது சவால் விட்டு விட்டு எனக்கு நல்ல வாய்ப்பை கொடுத்த நன்றி கூறி இவ்வளவு தூரம் என் உரையை கேட்ட அருமை தோழர்களை என் குடும்ப கூட்டத்தை சிறப்பித்த அன்பு உறவுகளுக்கு நன்றி வணக்கத்தை தெரிவித்து வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு, வெல்லட்டும் திராவிடம் என்று.